இன்றைக்கும் நம்ம படித்த ஒரு புத்தகத்தினுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து வேறு ஒரு புக்கை வந்து நம்ம படிக்கிறப்போ அதை நமக்கு வந்து கனெக்ட் பண்ணும். அதே மாதிரி என்றைக்கும் ஒரு தமிழ் புக்கில் படித்தது தான், தேனில் விழுந்த எறும்பு தேனை சுவைக்க திணறுவது போல. இதை படிக்கிறப்போ என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே நிறையா வந்து கோல்ஸ் இருக்கும், ட்ரீம்ஸ் இருக்கும், இதை இதை சாதிக்கணும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்து வச்சுருப்போம். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம தவறு பண்ணுவோம், அது என்னென்னு நமக்கு தெரியாது. நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்ன அப்படிங்கிறத நமக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு மூச்சு திணறல் வந்து வரும். யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன், இதை எப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணணும்னு தெரியலை, இந்த ப்ராப்ளத்தை வந்து நான் எப்படி வந்து சால்வ் பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு நம்ம திணறிக்கிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி புத்தகங்கள் ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட், ஒரு இன்டலெக்சுவல் நாலேஜ் நமக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பிகினர் லெவல் புத்தகங்கள் வாசித்தல் வந்து மிகவும் நல்லது. நமக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு வந்து நிச்சயமாக உறுதுணையாக.